தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜயின் ஐம்பதாவது பிறந்தநாள் விழாவை ரசிகர்கள் வெகு விமரிசையாக கொண்டாடினர். திருநெல்வேலி ராம் முத்துராம் திரையரங்கில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் பிறந்தநாள் விழாவை அவரது ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் உற்சாகமாக கொண்டாடினர். திரையரங்கில் துப்பாக்கி திரைப்படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. தொடர்ந்து படத்தை கண்டுகளித்த ரசிகர்கள் கேக் வெட்டி விழாவை சிறப்பாக கொண்டாடினர். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் விஜயின் ஐம்பதாவது பிறந்த தினத்தையொட்டி இருநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தஞ்சை தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் அரசு மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் காலை உணவு வழங்கி விழாவை கொண்டாடினர். சென்னையில் நடிகர் விஜயின் பிறந்தநாள் விழாவில் சிறுவன் மீது தீப்பற்றி விபத்து ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை புறநகர் மாவட்ட தலைவர் இ சி ஆர் சரவணன் தலைமையில் விஜய் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சிறுவன் கையில் பெட்ரோல் ஊற்றிக்கொண்டு ஓடு உடைக்கும் சாகசத்தை செய்தார். அப்பொழுது சிறுவனின் கையில் தீப்பற்றி எரிந்து விபத்து ஏற்பட்டது. இதில் பலத்த காயமடைந்த சிறுவன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். நாகையில் நடிகர் விஜயின் பிறந்த நாளை ரசிகர்கள் வெடி வெடித்து கொண்டாடினர். தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் நாகப்பட்டினம் புதிய பேருந்து நிலையத்தில் பிறந்த நாளை வெடி வெடித்து ஆரவாரமாக கொண்டாடினர். அங்கிருந்த பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். நடிகர் விஜய் பிறந்த நாளையொட்டி விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் சிறப்பு பூஜை செய்தனர். இதைத் தொடர்ந்து வத்திராயிருப்பு பகுதியில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விருதுநகர் மேற்கு மாவட்ட தலைவர் ஜெகன், மேற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி தலைவர் கார்த்திக், ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் முருகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.